கிப்ட் படம் பார்த்தீங்களா? படத்தை பத்தி சொல்லுங்க.
படம் பயங்கரமா இருக்கு. படம் வந்து ஒரு என்டையர் பேக்கேஜ் ஆஃப் எல்லா ஜானர்ஸ், எல்லா எமோஷன்ஸுமே. உங்களுக்கு காமெடி வேணுமா காமெடி இருக்கு, த்ரில்லர் வேணுமா த்ரில்லர் இருக்கு, கிரைம் இருக்கு, எல்லாமே சேர்த்து ஒரு பேக்கேஜா கொடுத்துருக்காங்க.
சஸ்பென்ஸா இருக்கா படம்?
சஸ்பென்ஸ் வந்து நான் வந்து லிட்டரலா என்னால ஒரு செகண்ட் கூட கண்ண மூட முடியல. நான் ஒரு சீன் மிஸ் பண்ணா கூட அடுத்த சீன்ல அப்படியே வேற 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 புதுசு புதுசா ஒரு த்ரில்லிங்கா வச்சுட்டே போறாங்க. ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் பயங்கரமா இருக்கு.
சோனியா அகர்வால் போலீஸ் நடிச்சிருக்காங்க. அந்த கேரக்டர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
அவங்க கேரக்டர் பயங்கரமா இருந்துச்சு. அண்ட் அந்த கேரக்டர் அவங்களுக்கு தான் ரொம்ப பொருத்தமா இருந்துச்சு. அவங்களோட ஆக்டிங்கா இருக்கட்டும், அவங்க எந்த விதமா பேசுறது, ஸ்பீச் டெலிவர் பண்ணதுல இருந்து எல்லாமே ரொம்ப சூப்பரா பண்ணியிருந்தாங்க மேம்.
படம் எப்படி இருக்கு? மூவி எப்படி இருக்கு?
It was good. Climax was little unexpected, but நல்லா தான் இருக்கு.
சஸ்பென்ஸ் த்ரில்லர் சஸ்பென்ஸ்
ஆமா, சஸ்பென்ஸா.
ஓகேவா படம்?
ஆமா, ஓகே, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. தம்பி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சார். சார் கிஃப்ட் பார்த்தேன். உண்மையிலேயே வந்து கிஃப்ட் எல்லாருக்குமே கிஃப்டா ஒரு படம், அந்த படம் வந்திருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு. அது இல்லாம நம்ம சோனியா அகர்வால் மேடம் வந்து நம்ம கியூட்டா பார்த்திருப்போம், லவ்வபிளா பார்த்திருப்போம், அந்த மாதிரி பார்த்திருப்போம். அதை மீறி ஒரு படி மேல போய் போலீஸ்ல செம்ம கலக்கி எடுத்திருக்காங்க. ரொம்ப படம் சூப்பரா இருக்கு.
படம் சஸ்பென்ஸா இருக்கா? கடைசி வரைக்கும்
ரொம்ப த்ரில்லிங் சார். ரொம்ப எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு சஸ்பென்ஸ், என்னடா இது, யாரா பண்ணா அந்த விஷயத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேடி போற எல்லா விஷயமே ரொம்ப ஒரு வியப்பா இருந்து ரொம்ப சூப்பரா இருந்தது படம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம். கிஃப்ட் படம் பார்த்துட்டு வரேன். படத்தோட ஸ்டோரி என்னன்னா, ஓப்பனிங் எடுத்தோன்னே ஒரு மர்டர் நடக்குது.
சரிங்க.
ஸோ யார் அவர் வந்து கொலை பண்ணா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேட் பண்றதுதான் படத்தோட டோட்டல் ஸ்டோரி. இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரா வந்து சோனியா அகர்வால் நடிச்சிருக்காங்க, போலீஸா நடிச்சிருக்காங்க.
போலீஸார் நடிச்சிருக்காங்க.
இறந்தது வந்து ஒரு யூடியூபரு. அதுக்கப்புறம் இந்த படம் வந்து எந்த ஒரு பேஸ் நடக்குதுன்னா, அந்த மலைவாழ் மக்கள்லாம் இருக்காங்களா, ஒரு ஃபாரஸ்ட் அந்த சைடு, அந்த மாதிரி இடத்துல நடக்கக்கூடிய ஒரு கதை.
ஓ, அங்க நடக்கிற கதை. சரிங்க. படம் எப்படி இருக்கு? அதை சொல்லுங்க. கதையை சொல்ல வேண்டாம், படம்
இல்ல, படம் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா வந்து கொஞ்சம் அந்த இன்வெஸ்டிகேஷன் இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணியிருக்கோம். பட் படத்துல வந்து நீங்க பாசிட்டிவ்ஸ்ன்னு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், சோனியா அகர்வால் வந்து மிகப்பெரிய பாசிட்டிவ். இன்னைக்கு வந்து ஒரு 6-7 படம் வந்திருக்கு. அதுல வந்து ஒரு ஓரளவுக்கு வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்னு பாத்தீங்கன்னா சோனியா அகர்வால் தான்.
படம் சஸ்பென்ஸா இருக்கா கடைசி வரைக்கும்?
படம் வந்து அந்த கிளைமேக்ஸ்ல தான் வந்து என்ன நடக்க போகுது, யார் பண்ணாங்கிறத வந்து கிளைமேக்ஸ் தான் தெரியுது. அதுக்கு முன்னாடி நம்ம பெருசா கண்டுபிடிக்கல. பட் அது கொண்டு வந்த அந்த ஃப்ளோ வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணிருக்கலாம்னு எனக்கு தோணுது.
படம் ஓகே, ஓகே தானே?
இவங்க சோனியா அகர்வாலோட ஆக்டிங் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி ஏகப்பட்ட ஆர்டிஸ்ட் போட்டிருக்காங்க படத்துல. ஸோ அவங்களோட ஆக்டிங் எல்லாமே இந்த படத்துல நல்லா இருக்கு. கடைசியில் ஒரு இன்வெஸ்டிகேஷன் சீன்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த ஒரு இன்வெஸ்டிகேஷன் மேட்டர் வந்து அந்த சீன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து.
கிளைமேக்ஸ்
ஆமாம், கிளைமேக்ஸ் பக்கத்தில். ஸோ அது என்னென்ன ரிவீல் பண்ண விரும்பல.
Thank you.
But அதில் வச்சிருந்த அந்த கேமரா, அந்த ஆங்கிள்ஸ், அந்த இதெல்லாமே வந்து அந்த லைட்டிங் வந்து அந்த சீன்ல ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு. Thank you, thank you. அப்புறம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் ப்ரோ.
படம் எப்படி இருக்கு?
படம் அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஒரு ஹாரர் கலந்த ஒரு த்ரில்லர், சஸ்பென்ஸ் இது எல்லாமே இருக்கு படத்துல. முக்கியமா படம் வந்து ரொம்ப எமோஷனலா ஒரு படம். கண்டிப்பா தேட்டர்ல வந்து பாருங்க. ஏன்னா ஒரு ரேபிஸ்ட் அவன் எப்படி தப்பிக்காம எப்படி வந்து கதையில வந்து உள்ள வந்து எப்படி போறான், அண்ட் மோராலா வந்து படத்துக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் அவ்வளவு அழகா கொடுத்துருக்காரு. அருமையா இருக்கு படம்.
வணக்கம் பிரதர், கிப்ட் படம் பார்த்தீங்களா? படத்தை பத்தி சொல்லுங்க.
கிஃப்ட் ஆக்சுவலி ஒரு த்ரில்லர் ட்ராமா. இன்னைக்கு 6 படம் ரிலீஸ் ஆச்சு. 6 படத்துல வந்து இந்த படம் வந்து கண்டிப்பா பெட்டரா இருக்கும். ஏன்னா எல்லா படமும் இனிமேல் தான் இதே ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ, அடுத்த ஷோ போகிறோம்ல.
எல்லா படத்தையும் பார்த்துட்டீங்களா?
ஸோ அதனால இந்த படம் வந்து ஒரு நல்லா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் வந்தோம். சோனியா மேம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸா நடிச்சிருக்காப்ல.
போலீஸார்
ஸோ அதனால வந்து எனக்கு ரொம்ப திருப்தியா இருந்துச்சு வந்து பார்த்ததுக்கு. ஒரு கொடைக்கானல் மலையில வந்து ஒரு கொலை நடந்துருது. அந்த கொலையை கண்டுபிடிக்கிறது தான் வேலை.
கண்டுபிடிக்கிறாங்க.
ஏன் படத்தை கிஃப்ட்னு வந்து ஓகே, ஓரளவு ஓகே, சஸ்பென்ஸாக தான் இருந்துச்சு.
சஸ்பென்ஸா இருக்க படம் கடைசி வரை இல்ல.
படத்தை பார்க்கலாம், ரொம்ப போர் அடிக்காது. நீங்க கொடுக்குற 120 ரூபாய்க்கு இந்த படம் ஒர்த்து தான் சொல்ல முடியும்.
Thank you. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
படம் எப்படி இருக்கு? கிப்ட் படம் பார்த்தீங்களா? சொல்லுங்க.
Gift movie it's average movie தான். நான் வந்துட்டு போய்லாம் எனக்கு சொல்லலை, ஆவரேஜ் மூவி. இது 4 இயர்ஸ்க்கு முன்னாடி எடுத்திருக்கிறாங்க. ஸோ அதை இப்போ ரிலீஸ் பண்றது, ஒரு தியேட்டர்ல ரிலீஸ் பண்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அதுல அப்ரிஷியேட்டபிள். அண்ட் சொல்லப்பட வேண்டிய கருத்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதை இன்னும் கொஞ்சம் நல்லா சொல்லியிருந்திருக்கலாம் எனக்கு தோணுச்சு. பட் அவங்களோட திறமைக்கு ஏற்ற மாதிரி, திறமை இல்லை, அவங்களோட பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி என்ன சொல்ல முடியுமோ அதுல அவங்க கன்வே பண்ணியிருக்காங்க.
சஸ்பென்ஸ் மெயின்டெயின் இருக்கா கடைசி வரை? சஸ்பென்ஸ்
எஸ், it's எப்படி சொல்றது, ஜட்ஜ் பண்ற மாதிரி தான் இருக்குது ஆக்சுவலா. பட் ஆனா வந்துட்டு கிரைம் த்ரில்லர் ஒரு மூவியோட வந்துட்டு லாஸ்ட்ல யார் அதை கொலை பண்ணாங்க, யார் ரேப் பண்ணாங்கங்கிறது வந்துட்டு ஒரு இதாக தான் போயிட்டு இருக்கு.
தேடி தேடி கண்டுபிடிக்க சஸ்பென்ஸா இருக்கு. ஓகே.
ஏன் இட்ஸ் சஸ்பென்ஸா தான் இருக்கு.
படம் வணக்கம், படம் பார்த்தீங்களா? படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. அதே மாதிரி வேற லெவல்ல எல்லாரும் வந்து பார்க்கலாம் அந்த படத்தை.
சஸ்பென்ஸா இருக்குங்களா?
ரொம்ப சஸ்பென்ஸா தான் இருக்கு.
சோனியா அகர்வால் போலீஸ் கெட்டப்ல நடிச்சிருக்காங்க, அது எப்படி இருக்கு?
வெரி நைஸ், ரொம்ப சூப்பர்.
சஸ்பென்ஸா இருக்கு.
ரொம்ப சஸ்பென்ஸா இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
பார்க்கலாம், எல்லாரும் பார்க்கலாம்.
பிரதர் வணக்கம், படம் எப்படி இருக்கு?
வணக்கம் சார். படம் நல்லா இருக்கு சார். அதில்
நல்லா சஸ்பென்ஸா இருக்குங்களா?
சஸ்பென்ஸ் த்ரில்லர் இதில் இருக்கு. சோனியா அகர்வால் வந்து அவங்க ஃபர்ஸ்ட் டைம் அந்த போலீஸ் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அதில் நல்லா இருக்கு. அவங்க.